வந்து ப்ளேஸ்ல சொல்லும்போது அப்படியே நடந்தது என்ன சொன்னோம்னு தெரியல பட் திஸ் இஸ் ஹானெஸ்ட்லி அ ட்ரீம் கம் ட்ரூ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் அடிக்கும் போது எனக்கு பதினோரு வயசு அதுக்கும் முன்னாடி நான் வந்து கமல் சார் பாடல பாத்து இருக்கேன் மணி சார் பாடல பாத்திருக்கேன் ரைமான் சார் இசை அமைச்செக் பாடல பாத்திருக்கேன் அண்ட் அதுக்கு முன்னாடி ரைமான் சார் ஜிள்ஸ் மனம் பொருளை வாங்கிள் பண்ணுங்க ரமணிகா சாரியோட நான் பார்த்து வறந்த ஜனபான்கள் இங்க இருக்கும் அவங்களோட சேர்ந்து ஒரு மேடை உக்கார முடியாதே எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிஷ்டம் இது நிச்சயமா இல்ல காணவான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஆல்சோ ஷேரிங் ஸ்கிரீன் வித் ரோடு மோஸ்ட் பிரியன்ட் அட்டரென்ஸ் அண்ட் டெக்னீஷியல் ஜர்னிங் தோறில் விளங்கும் போது எவ்வளவு அழகான தோல்யோ அந்த பார்க்கும்போது ஜீனியஸ் ஆக்சுவலி பார்க்கும்போது ஆஃபீஸ்